விஜய் தொலைக்காட்சியில் Bigg Boss season nine telecast ஆகிட்டு இருக்கு. இதில் கமருதீன் பார்வதி நடந்த நடவடிக்கைகள் வந்து ரொம்பவே மோசமானதாகவும் தரக்குறைவாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் சீரியல் நடிகை கிருபா அவர்களும் வந்து இப்போது ரொம்பவே அழுத்தமான ஒரு குரல் கொடுத்துருக்காங்க. பார்வதி மேலேயும் கமருதீன் மேலேயும் வந்துட்டு ரொம்பவே அதிகமாக குற்றம் இருக்குது. விஜய் சேதுபதி சார் தயவு செஞ்சு இதெல்லாம் நீங்கள் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணணும். சாண்ட்ராக்கு நியாயம் கிடைக்கணும். நேற்று நடந்துக்கிட்ட விதம் சுத்தமாக வந்து சரியில்லை. அதுவும் பேசுகிற வார்த்தைகள் ரொம்பவே கேவலமாக இருக்குது. பார்வதி வந்து இருபத்தி ஒன்பது வயசு ஆகுது, நான் அவங்க மேலாம் ஒரு நல்ல ஒப்பீனியன் இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ அவங்க பண்ண விதம்லாம் வந்துட்டு அவங்க வெளியில் வந்து எப்படி வந்து அவங்களால வந்து ச ஒழுங்காக இது பண்ண முடியும், குடும்பத்துக்கே கெட்ட பேரை தான் வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரியும், கம்ருதீன் இந்த அளவுக்கு ஒரு பெண்ணை தரக்குறைவாக வந்து பேசுகிறாங்க, இது எப்படி சாத்தியம் தெரியல. வெளியில் அதுவும் கம்ருதீன் கிட்டலாம் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை, அவர் இப்படிப்பட்டவரான்ற மாதிரி தான் வந்து யோசிக்க தோணுது. அண்ட் அது மட்டும் இல்லை, இவரை நம்பி எப்படி பின்னாடி வந்து ஒரு பெண் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ வருவா, இந்த அளவுக்கு ஒரு பெண்ணை தரக்குறைவாக பேசுகிற ஒரு நபரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு நச்சுன்னு ஒரு கேள்வியையும் கேட்டிருக்காங்க. ஸோ மேடம் சொன்ன மாதிரி விஜய் சேதுபதி சார் வந்து ஏதாவது கண்டிப்பாக ஒரு ஆக்ஷன் எடுக்கணும், பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.